Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டைம் சேவிங், மத் மறுபடி வந்து மணி சேவிங், ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஒவ்வொரு இதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். என்னோடய சேனலை மொத முறையாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம டிப் என்னென்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா தாங்க எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை வச்சு சில்லி தாங்க தயாரிக்க போகிறோம். இது வந்து நம்ம கடையில் இந்த மாதிரி நீங்கள் வாங்கினீங்கன்னா வந்து ரேட்டு அதிகமாக இருக்கும். ஒரு கொஞ்சமாக வச்சுருப்பாங்க, அதுவே நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. அதை வீட்டில் எப்படி ஈஸியான மெத்தடில் தயாரிக்கலாம்னு சொல்கிறேன். ஒரு பத்து வரைஞ்ச மிளகா காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நமக்கு கொஞ்சமாக தேவைப்படும், நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கலாம். அதனால் நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு பத்து காஞ்ச மிளகா போட்டு லைட்டாக கருக விடாமல் நல்லா லைட்டாக ஹீட் மட்டும் பண்ணுங்கள். ரொம்ப கருக விட்டுறாதீங்க. நல்லா ஹீட் ஆகிடுச்சுன்னா அதை இறக்கிடுவோம். ரொம்ப தீ வந்து கம்மியாக வச்சு பண்ணுங்க, கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். இல்லாட்டி கரிஞ்சிரும், கரிஞ்சால் நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க. எப்படி நல்லா சூப்பராக ஹீட் ஆகிடுச்சு. இதனோட காம்பன் எல்லாத்தையும் நம்ம கிள்ளிடலாங்க. எல்லா காம்பை கிள்ளிடுவோம். இதை மிக்சியில் போட்டு ஒன்றுக்கு ரெண்டாக அரைப்போம். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கொஞ்சமாக பல்சு விட்டிங்கனாலே கொர கொர கொரன்னு வந்துடும். இது தாங்க சில்லி ரெடி ஆயிடுச்சு, பிளாக் சில்லி. இது வந்து கடையில் நம்ம வாங்கினோம்னா கொஞ்சமாக தாங்க வச்சுருப்பாங்க. நாற்பது ரூபா ஐம்பது ரூபா சொல்லுவாங்க. இது வெறும் காஞ்ச மிளகா ஒரு பத்தே மிளகா போட்டு எவ்வளோ தயாரித்து வச்சு பாருங்கள். இதுவே நமக்கு வரும். இது வந்து நிறைய டிஷ்ஷுக்கு போடுவாங்க. இது போடுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பொரியல் கூட நீங்கள் காஞ்ச மிளகா போட மறந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை லைட்டாக தூவி விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். நம்ம இந்த மாதிரி வாங்க போனாலே எண்பது ரூபா தொண்ணூறுரூவா வருங்க. கடையில் நீங்கள் போய் சூப்பர் மார்க்கெட்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து வீட்டில் நம்ம சும்மா இருக்கிற நேரம் இல்லை, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து நம்ம இதை செஞ்சோம்னா க நல்லா சூப்பராக நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நமக்கு வந்து செய்யும் போதாங்க அது கஷ்டமாக தெரியும். ஆனால் செஞ்சிட்டோம்னா சரி ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த மாதிரி நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் செய்கிறதுனால போர் அடிக்காமல் இருக்கும், டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நிறைய மொபைல் பார்க்கறதே கம்மியாயிருங்க. நம்ம நிறைய மொபைல் பார்ப்போம், அது கூட கம்மியாயிடும். அப்புறம் வந்து தேங்காய் தேங்காவை நம்ம வந்து உடச்சி வேஸ்ட் பண்ணாமல் நம்ம காலையில் எழுந்திரிச்சி சமைக்கிறதுக்கு ஈஸியாக எந்தெந்த மெத்தடில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கன்னு காமிக்கிறேன். தேங்காயை நல்லா உரித்து எடுத்துக்கலாங்க. இதை உடச்சிருவோங்க.
உடச்சாச்சு பாருங்கள். இது பாதியை நம்ம திருவி நம்ம திருவுண மாதிரி வைப்போம். பாதியை வந்து நம்ம சட்னிக்கெலாம் எப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எப்படி வைப்போம் அந்த மாதிரி கட் பண்ணி ரெண்டு டப்பாலே போட்டு வச்சிடலாம். நம்ம தேங்காவை துருவி தான் வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம துண்டு பீஸாக வெட்டி போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிங்கன்னா அது துருவுன டைப்பில் வந்துடும். அதை எடுத்து நம்ம ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா பொரியலுக்கோ குழம்புக்கோ கொஞ்சமாக போட்டு நம்ம மிக்சியில் திருவுறதுக்கு திருவவும் முடியாது, நமக்கு கஷ்டமாக தெரியும். காலையில் நேரம் அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. கொஞ்சமாக அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வச்சிங்கன்னா ஒரு வாரம் என்ன பத்து நாள் கூட தாங்குங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், ஒன்றும் ஆகாது. நீங்கள் தேங்காய் வச்சா ஒரு மாதிரி ஆகிடுமோலாம் நினைக்காதீங்க. அந்த ஃப்ரெஷ்னஸ்ஸே போகாமல் இருக்குது. நம்ம திருவுண தேங்காய் அப்படியே இருக்கும் பாருங்கள். ஃப்ரீசரில் வச்சு விட்ருங்க திருவுண தேங்காய் மட்டும். வெளியே வச்சிங்கன்னா ஒரு வாரம் தாங்கும். நம்ம ஃப்ரீசரில் வச்சா பதினஞ்சு நாள் கூட வச்சுக்கலாம். வெளியே வச்சா ஒரு வாரம் அது பாட்டுக்கு தாங்கும். வெளியேன்னா ஃப்ரிட்ஜில் வெளியே வச்சிங்கன்னா ஒரு வாரம் கண்டிப்பாக தாங்கும். நான் முதல்ல குட்டி குட்டி பீஸாக இது வந்து குழம்புக்கு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய்க்கு அரைக்கிற சட்னிக்கு அரைக்கிற மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி டப்பாவில் போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுருவோங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்று கட் பண்ணி மிக்சியில் போட்டு அரைச்சி பாதி திருவுண மாதிரி எடுத்து வைப்போம். இந்த மாதிரி நம்ம ஒரு காயை எடுத்து உடச்சி வைக்கிறனால இது ஒரு நாலஞ்சு நாள் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து யூஸ் பண்ணலாம். காலையில் நேரம் நமக்கு ரொம்ப டென்ஷனில் சமைக்கிறப்ப அதை கட் பண்ணி போடுறதுக்கே நமக்கு டைம் பத்தாத மாதிரி தெரியும். இப்படி நமக்கு போர் அடிக்கிற நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு வைங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. காலையில் நேரம் சமைக்கிறதுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய்க்கு நமக்கு தேங்காயும் வேஸ்ட் ஆகாது, அப்படியே இருக்கும் பாருங்கள். அவ்வளோதாங்க. இதை ஓரங்கட்டி வச்சிடலாம். அதை உட நம்ம கீறி போட்டு நம்ம வந்து திருவின மாதிரி வச்சுருவோம். அதை கீறிடலாங்க. அந்த பாதியை கீறி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சியில் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ரெண்டு பல்ஸ் விட்டிங்கன்னா போதும், நல்லா திருவுண டைப்பில் நமக்கு கிடச்சிரும். அவ்வளோதான். இதுவும் ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். தேவைங்கிறப்ப நம்ம ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு சின்ன தேங்காய்ங்கிறனால கொஞ்சமாக தெரியுது. நீங்கள் பெரிய தேங்காயெலாம் உடச்சிங்கன்னா கொஞ்சம் நிறையவே இருக்கும். ஒரு பத்து நாள் கூட நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து நான் வந்து அதிகமாக தேங்காய் எப்போவுமே அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் எனக்கு ஒரு ரெண்டு நாள்லேயே ரெண்டு நாள் இல்லாட்டி மூணு நாள்லேயே காலி ஆகிடும். நான் எல்லாத்துக்குமே தேங்காய் போட்டு நாங்கள் யூஸ் பண்ணி சமைப்போம். இந்த ரெண்டையுமே நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாங்க. மூடி போட்டுடலாம். அவ்வளோதான். ரெண்டு எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருவோம் ஃப்ரிட்ஜில். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சி. நெக்ஸ்ட் பார்த்துருவோமா?
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ராகி மால்ட்டு மாதிரி தாங்க ஒன்று செய்ய போகிறோம். அது வந்து நம்ம ராகி எடுத்துக்கலாம். ராகி வந்து அதுக்கு வந்து ஒரு டம்ளர் ராகி எடுத்துக்கிறேன். ராகி ஏதாச்சும் தூசி கீசி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணி நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ அளவு தேவையோ எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாங்க. நல்லா எவ்வளோ பொட்டு குப்பெல்லாம் வருது பாருங்கள். அதனால் நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. கழுவிட்டு ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த ராகியை வந்து நல்லா கழுவிடுவோம். அப்பவுமே எவ்வளோ தூசி வருது பாருங்களேன். ஐயோ கொட்டிருச்சுங்க. அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஓரமாக மூடி போட்டு வச்சிடலாம். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடலாங்க. ஊற விட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஊறிடுச்சிங்க. இதை எடுத்து நம்ம தண்ணியை நல்லா வடிகட்டி ஒரு துணியில் போட்டு மூட்டை கட்டி வச்சிடலாம் முளை கட்டுறதுக்கு. நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நீங்கள் ஒரு துணியில் வச்சு கட்டிடுங்க. மூட்டை கட்டிடுவோம். இதை அப்படி நல்லா டைட்டாக கட்டி வச்சிடலாம். இது ஒரு இருபது மணி நேரம் முப்பது மணி நேரம் கழித்து பார்ப்போம் எப்படி முளை விட்டுருக்குன்னு. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக முளை விட்டு வந்திருக்குதுன்னு பாருங்கள். இருபது நேரம் மணி நேரம் இல்லாட்டி ஒரு முப்பது மணி நேரம் விடுங்க. ஒரு ஒன்றரை நாள் விட்டிங்கன்னா போதும், சூப்பராக முளைச்சி அவ்வளோ சூப்பராக பார்க்குறக்கே அழகாக இருக்குங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து வெறுமனே செய்கிறத விட இந்த மாதிரி முளைக்கட்டி செஞ்சால் இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால தான் நான் முளைக்கட்டி செய்கிறேன். இதை டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள் முளை எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்க அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. இதை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே சூப்பராக. ஒரே நாள் தான், முப்பது மணி நேரம் வச்சு நான் கரெக்டாக ஒன்றரை நாள் வச்சுருக்கிறேன். எனக்கு சூப்பராக முளை கட்டி நல்லாவே வந்துருச்சு.
இதை நல்லா ஒரு வெயிலில் கொஞ்சம் நேரம் நல்லா காய வச்சு எடுத்துருவோம். வெயிலில் காய வச்சா சீக்கிரமாக காஞ்சிரும். நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரத்தில் காஞ்சி சூப்பராக ஒரு நாலு மணி நேரத்துலேயே காஞ்சிருங்க. ஒரு ட்ரேயில் போட்டு நம்ம காய வச்சுருவோம். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட்டு முறையே பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இவ்வளோ நேரம் சொன்ன டிப்ஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு அப்படியே பாருங்கள். அவ்வளோதாங்க. ட்ரேயில் போட்டு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துடலாங்க. சூப்பராக காஞ்சி வந்துருச்சுங்க. காஞ்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு நல்லா கடாய் வச்சு அதில் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக முந்திரி கொஞ்சமாக பாதாம் போட்டு வறுத்துக்குவோம், அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக. இதையும் நல்லா வறுத்து ஒன்றா அள்ளி போட்டு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் மிக்சியில் போட்டு அரைக்கிறேன். நீங்கள் இதே ஒரு கிலோ கணக்கில் செஞ்சிங்கன்னா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு அரைங்க மிக்சியில். நம்ம வறுத்துருக்கறனால சூப்பராக அரைப்பட்டுரும். மிக்சியில் போட்டுடலாம். அரைச்சாச்சு. இதை அரைச்சது நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் சலிச்சு எடுத்து வச்சுக்குவோம். சலிச்ச மாவு ஒரு தட்டில் போட்டுருவோம். சலிச்சு எடுத்துடுறேன். நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். சலிச்சுட்டு சலிச்சாச்சு. இது கூட வந்து நம்ம ச கொஞ்சம் கோகோ பவுட்ரு சேர்த்துக்கலாம். சாக்லேட் பவுட்ரு அப்படி சேர்த்தோம்னா வந்து அந்த டேஸ்ட்டு ஃப்ளேவரை தூக்கி கொடுக்கும். அதுக்காக சேர்க்குறேன். இது நீங்கள் சேர்க்கலனாலும் உங்கள் ஆப்ஷன் தான். சேர்க்கலனாலும் அப்படியே வச்சு நீங்கள் இதை என்ன பண்ணலான்னா நல்லா சூடாக பாலை காய்ச்சிட்டு அது கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் இந்த பவுடரை போட்டு சூப்பராக கலந்து குடிச்சு பாருங்களேன். ஹார்லிக்ஸ் என்னங்க, ஹார்லிக்ஸ் பூஸ்ட் என்னங்க, பூஸ்ட் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுதான் ராகி மால்ட்டுன்னு கடையிலலாம் வச்சு விற்கிறாங்க. நம்ம இதை வந்து ரொம்ப ரேட்டு கொடுத்து வாங்குவோங்க. அதுக்கு நீங்கள் வீட்டில் இப்படி ஈஸியாக சூப்பராக அது வேறு ஹைஜீனிக்காக நம்மளே பார்த்து பார்த்து தயாரிக்கிறனால அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் குடிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப்பு நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த டிப் கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஈஸியாக தெரிஞ்சலாம் பார்க்க தாங்க ரொம்ப ப்ராசஸ் இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸிங்க. ரொம்ப ஈஸியான மொத்த முறையில் ஈஸியாக செஞ்சிடலாம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸு. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. நான் சொன்ன டிப்ஸில் கண்டிப்பாக நீங்கள் ஒன்றாச்சும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, thanks for வாட்சிங்.